அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். காலையில எழுந்தவுடன் தயவு செஞ்சு இதை மட்டும் பாத்திரவே பாத்திராதீங்க. இதை பார்க்க ஆரம்பிச்சா அந்த நாளே உங்களுக்கு வச்சு செஞ்சிரும். என்னன்னு யோசிக்கிறீங்களா? எஸ், ஒவ்வொரு மனிதனும் இரவு தூங்கினதுக்கு அப்புறம் காலையில எந்திரிச்ச உடனேயே அவனோட சப்கான்சியஸ் மைண்டுன்னு சொல்லக்கூடிய ஆழ்மனம் பெரிய விழிப்புணர்ச்சியோட இருக்கும். அப்படி விழிப்புணர்ச்சியோட இருக்கும்போது இரவு முழுவதும் கண்களை மூடி இருளிலேயே இருக்கிறது. காலையில திறந்த உடனே எதை பார்க்குதோ அதை ஃபோட்டோ கேப்சர் ஆகிற மாதிரி கிளிக் கிளிக் கிளிக்குன்னு முதல் 5 நிமிஷம் கிளிக் பண்ணி அதை போய் சப்கான்சியஸ் மைண்டில் ரெக்கார்ட் பண்ணிடும். அப்படி ரெக்கார்ட் பண்ணுறத என்ன எனர்ஜியை வெளிப்படுத்துமோ, நீங்கள் எதை பார்க்குறீங்களோ அந்த எனர்ஜியை ரெக்கார்ட் பண்ணி என்ன எனர்ஜி ரெக்கார்ட் பண்ணுதோ அதையே அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ரிப்பீட்டடாக தர ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்ம பெரியவங்க காலையில் எழுந்த உடனேயே தயவு செஞ்சு உள்ளங்கையை பாரு, நம்மளோட சக்தி முழுவதும் உள்ளங்கையில் இருக்கு. காலையில் பெட்டிலேருந்து மெதுவாக கண்ணை மூடிய எந்திரிச்சு கையை தேய்ச்சி மெதுவாக கண்ணை அமுத்தி உள்ளங்கையை பாரு, உன் சக்தி உனக்குள்ளே இறங்கட்டும். நம்ம நம்ம நல்லா இருக்க மாட்டோம்னு நினைக்க மாட்டோம், நம்ம நம்ம நல்லா இருக்கணும்னு நினைப்போம். அதனால நம்ம சக்தியே நமக்குள்ளே ரீசைக்கிள் ஆகிறதுக்கு இது சப்போர்ட் பண்ணும். ஒன்று. ரெண்டாவது, கண்ணாடியை பார்த்து உங்க முகம் பார்க்கலாம். நம்ம உடனே சொல்லுவோம் மற்றவங்களை, உன் மூஞ்சியை பார்த்து இன்னைக்கு கண்ணு திறந்து காட்டி தான் நாலு நல்லா இல்லைன்னு அப்படின்னு மற்றவங்களை சொல்றதுக்கு பதில் நம்ம முகத்தை நம்ம பார்க்கும் போது நமக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். ரெண்டு. மூணாவது, தெய்வீக படங்களை பார்க்கலாம். நாலாவது, பச்சை நிறத்துல செழிப்பாக இருக்கக்கூடிய செடிகளை பார்க்கலாம். அதுவும் பணம் சார்ந்த விஷயத்தை இயங்கக்கூடியவங்க மணி பிளானட்டை பெட்ரூம்லேயே வச்சுட்டு காலையில் எந்திரிச்ச உடனே மணி பிளானட்ல கண்ணை மிளிக்கலாம். அடுத்தது குலதெய்வம். அதற்கப்புறம் தாய் தந்தையோட படத்துல அல்லது அவங்கள பார்த்து கண் திறக்கலாம். இது எல்லாத்துக்கும் தெரியும், இதை பத்தி சொல்ல வரல, எதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்றேன். காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம முதல்ல பார்க்கறது அலாரத்தை. அதுவே பதட்டப்பட்டு தான் அலாரத்தை பார்ப்போம். முதல்ல பதட்டப்பட்டு அலாரம் பார்க்கறத நிறுத்துங்க. ஏன்னா அந்த நாள் முழுதும் டப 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 டபன்னு பதட்டமே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் ஆகும் உங்க மைண்ட்ல. அதனால அலாரம் பார்த்து படபடப்பா எந்திரிக்காதீங்க. ஒண்ணு. வேற என்ன ஆப்ஷன்? செல்போன்ல அலாரம் வைக்கிறதுக்கு பதில் வேற எதுலாவது அலாரம் வைங்க. ரெண்டாவது, காலையில எந்திரிச்ச உடனேயே யாரையாவது உங்களை திட்டி எழுப்ப வைக்கக்கூடிய சூழலையும் ஏற்படுத்தாதீங்க. அல்லது நீங்க காலையில் எந்திரிச்ச உடனே ஏதாவது நெகட்டிவான விஷயத்த பார்க்காதீங்க. இது ரெண்டு. மூணாவது, உடஞ்ச பொருளை, கிழிஞ்ச பொருளை, டேமேஜ் ஆன பொருளை, உடஞ்ச கண்ணாடியை, ஓடாத கடிகாரத்தை காலையில் எந்திரிச்சு பார்க்காதீங்க. அந்த நாளில் உங்களுக்கு எதுவுமே நகராது, எதுவுமே ஓடாது. காரிய தடையை நீங்களே உருவாக்கிருக்கீங்க. இதை நான் என்ன சொல்லுவேன்னா, காலையில் எந்திரிச்சு எதிர்மறையான விஷயத்தை முதல் 5 நிமிஷம் பார்க்குறவங்க, கேட்குறவங்க, பேசுறவங்க அல்லது உணர்றவங்க அந்த நாளுக்கு அவங்களுக்கே அவங்க சூனியம் வச்சுட்டாங்கன்னு அர்த்தம்.
ஸோ நீங்கள் காலை எழுந்தவுடன் முதல் 5 நிமிடங்கள் தெய்வீகமான உருவங்களை பாருங்க, நேர்மறை ஆற்றல்கள் கொடுக்கக்கூடிய உருவங்களை பாருங்க, நல்ல இறை நாமங்களை கேளுங்க, அல்லது உங்களையே நீங்க செல்ஃப் ஆட்டோ சஜஷன் சொல்லக்கூடிய நேர்மறை வார்த்தைகளை சொல்லி உங்களை நீங்களே பாராட்டுங்க, உங்களை நீங்களே புகழ்ந்துக்குங்க, உங்களை நீங்களே தன்னம்பிக்கைப்படுத்துங்க. அடுத்தது ஏதாவது மந்திரங்கள் தெரிஞ்சால் அந்த மந்திரத்தை மனமாற சொல்லுங்க. அல்லது இந்த நாளில் நான் ஜெயிச்சிருவேன், இந்த நாள் என்னுடைய நாள், இந்த நாளில் நான் வெற்றி அடைவேன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுங்க. இதை செஞ்சுட்டு அடுத்த முதல் 5 நிமிஷம் இதை செஞ்சிட்டீங்கன்னாவே அதுதான் அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு நடக்கும். புரிஞ்சுக்கங்க. இனிமேல் காலை எழுந்தவுடன் எதிர்மறையான விஷயங்களை கவனிக்காதீங்க, நேர்மறையான விஷயங்களை கவனியுங்கள். முதல் 5 நிமிடங்கள் இதை செய்து வாருங்கள். வித்தின் 20 நாளில் ஒரு பெரிய சேஞ்சஸ் உங்களோட டே டு டே லைஃப்பில் பார்க்க முடியும். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இதை செய்யுங்க. 5 மினிட்ஸ் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடைசியாக ஒரு எக்ஸ்ட்ரா டிப்ஸ், உள்ளங்கையை சுத்தமாக வச்சுட்டு படுங்க. அப்போ தான் காலை எழுந்தோடனே சுத்தமாக இருக்கும். இல்லைன்னா அதுவே உங்களுக்கு ரணகலமாகிடும். அதனால் இரவு படுக்க போகும்போது கையை நல்லா சுத்தப்படுத்திட்டு படுங்க. காலை எந்திரிச்ச உடனே அற்புதமான ஆனந்தமான நம்ம உள்ளங்கையை பார்த்து முழு புன்னகையுடன் ஆனந்தமாய் கண்ணை திறங்கள். அந்த நாள் முழுவதும் ஆனந்தமாகவே அமையட்டும், அமையும். ஜெய் ஆனந்தம்.